தம்பி கோழி முருகா, என்னப்பா கறியை கையிலேயே வச்சுக்கிட்டு ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருக்க? நல்ல வள்ளு வதக்குன்னு அள்ளி சாப்பிடுப்பா. உனக்காக அக்கா நாட்டுக்கோழியில என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். நல்ல ருசியா இருக்கும், நல்லா சாப்பிடுப்பா.
கொக்கரகோ கொக்கரகோ.
என்னடி சிம்ரன், இந்த ஆள் இந்த தீனி திங்காரு? மாலாக்கா, சாப்பிடுற விஷயத்துல இவர் எனக்கே டஃப் கொடுப்பாரு போல. நீ எல்லாம் இவர் கால் தூசிக்கு கூட வரமாட்டாட்டி, இவர் பேய் தீனில திங்காரு. மாலாக்கா, வகை வகையா ரகரகமா செஞ்சு வச்சிருக்கீங்களே, இவ்வளவு சாப்பாடு நீங்களா செஞ்சீங்க? ஏட்டி சிம்ரன், எனக்கு சோறு பொங்க தெரியாது, குழம்பு வைக்க தெரியாதுன்னு உனக்கு தெரியும்ல. எங்க அத்தை இன்னைக்கு என்ன செஞ்சாங்க தெரியுமா? நல்ல அழகா திட்டம் போட்டு என்னை ஏமாத்திட்டாகட்டி. அவங்க எல்லாத்தையும் என்னையே செய்ய வைக்கணும்னு சொல்லிட்டு, மருமவளே நான் அதை சொல்றேன் நீ போடுன்னு, இந்த மிளகா பொடியை போடு, இந்த மல்லி பொடியை போடு, அந்த கறியை எடுத்து போடு, வெங்காயத்தை போடு, தக்காளியை போடுன்னு எல்லாத்தையும் என்னையே போட வச்சு எல்லாத்தையும் செய்ய விட்டுட்டாகட்டி. பரவாயில்லையே மாலாக்கா, சமையல் நல்லா கத்துக்கிட்டீங்க போல. இனிமே நல்லா எனக்கும் சேர்த்து செஞ்சு கொடுத்துருங்க. ஆ, அஸ்கு புஸ்கு அப்பள வடை நான் எதுக்கு சமைக்கணும்? அவங்க சொன்னதை நான் அப்படியே செஞ்சு கொடுத்தேன், அவ்வளவுதான். எனக்கெல்லாம் சமைக்க தெரியாதுப்பா. மாலாக்கா, அதான் ஆண்டி இன்னைக்கு பூரா சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதை அப்படியே வச்சுட்டு நாளைக்கு அதை மாதிரி செஞ்சு கொடுங்க. அடியே, நான் என்ன கம்ப்யூட்டரா? அவங்க சொன்னதெல்லாம் அப்படியே மனப்பாடமா ஞாபகம் வச்சுக்கிட்டு அதே மாதிரி செய்யறதுக்கு? அவங்க என்னத்தை போட சொன்னாங்களோ அதை மட்டும் தான் நான் போட்டேன். என்ன போட்டேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லட்டி. இனிமெல்லாம் நான் செய்ய மாட்டேன். எனக்கு ரசமும் கீரையும் நல்லா வைக்க தெரியும், அதை மட்டும் தினம் வச்சு தரேன்னு.
M M M M M M M கொக்கரகோ கொக்கரகோ.
தம்பி கோழி முருகா, இந்த பக்கம் பிரியாணி இருக்கு பாரு, அதை பார்க்காம விட்டுறாத, அதையும் எடுத்து வாயில போட்டுக்கோ.
பிரியாணி இருக்கு பாத்துட்டேன். நீ என்ன எல்லாம் செஞ்சிருக்க, எனக்கு சூப்பு வச்சு தரலையே. நீ நல்லா அருமையா சூப்பு வைப்பல்ல, கொக்கரகோ கோ, அதையும் வச்சு கொடுத்துருக்கலாம்ல. கொக்கரகோ கோ.
என்னது கோழி சூப்பா?
ஆமா தாயி, எங்க அப்பா நல்ல கோழி சூப்பு வைக்கும், உனக்கு வச்சு கொடுத்ததே இல்லையோ?
அத்தக்கிழவி.
மருமோளே, அவன் சும்மா சொல்லுதான். சின்ன வயசுல செஞ்சு கொடுத்துருக்கேன். நான் கல்யாணம் ஆகாம எங்க வீட்டுல இருப்பேன்ல, அப்ப என் தம்பிக்கு கோழி சூப்பு வச்சு கொடுத்தேன், அதை ஞாபகமா சொல்லுதான்.
ஏக்கா ஏன் போய் சொல்லுத? நேத்து தானே எங்க வீட்டுல வச்சு சூப்பு வச்சு கொடுத்த.
பாவி பைய போட்டு கொடுத்துட்டானே, இவ வேற முறை முறைன்னு முறைக்காளே. ஏற்கனவே ஒரு நாள் சூப்பு கேட்டா சூப்பெல்லாம் வச்சு தர முடியாது, எனக்கு வைக்கவே தெரியாதுன்னு சொல்லிட்டேன். இவன் வேற நான் நல்ல சூப்பு வைப்பேன்னு சொல்லி கொடுக்கானே, இவன் என்ன செய்வான்னு தெரியலையே.
எத்தே, நான் மாசமா இருக்கும்போது சூப்பு குடிக்கணும் போல ஆசையா இருக்கு, எனக்கு கோழி சூப்பு வச்சு தாங்கத்தேன்னு நான் கேட்டேனா கேட்கலையா?
ஆமா மருமோளே, கேட்டேன்.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
மருமவளே, இது வரைக்கும் நான் சூப்பு கண்ணால கூட பார்த்ததில்ல, அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு சொன்ன மருமவளே.
அப்போ எனக்கு மட்டும் சூப்பு வச்சு கொடுக்க வலிச்சு போய் சூப்பு வைக்க தெரியாது, சூப்பை பார்த்ததே இல்லைன்னு போய் சொல்லியிருக்கீங்க. இனிமேல் பாருங்க, மருமவளே காப்பி கொண்டு வா, மருமவளே டீ கொண்டு வான்னு கேப்பீங்கல்ல, அப்ப பாத்துக்கிடுதேன். காப்பி கேட்டீங்கன்னா காப்பில உப்பள்ளி போட்டு கொடுத்துருவேன். டீ கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிவில நல்லா கம்மு ஊத்தி கொடுத்துருவேன், தின்னுட்டு வாய் நல்லா ஒட்டிக்கிடட்டும். மாலக்கா, இவர் திங்கிறத பார்த்தா நம்மளுக்கு சோறு கிடைக்குமா கிடைக்காதா? தெரியலையே டீ, இந்த ஆள் அவ்வளத்தையும் காலி பண்ணிடுவாரு போல.
மருமவளே, என்ன பாத்துக்கிட்டே இருக்க? தம்பி நல்லா சாப்பிடுதான் பாரு, அவனுக்கு காணுமோ காணலையோ தெரியல. இன்னும் உள்ள ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வந்து வையிட்டி.
எத்தே, அடுப்பு மட்டும்தான் இருக்கு உள்ள, தூக்கிட்டு வந்து வைக்கிட்டா? ஆண்டி, நீங்க எல்லாம் கொஞ்சம் தானே சாப்பிடுவீங்க, உங்க தம்பி மட்டும் எதுக்கு இந்த தீனி திங்காரு?
அடியே குதிரவாளு, என் தம்பிக்காரன் பாவம் கொஞ்சோண்டு சாப்பிடுதான், அவனை பார்த்து கண்ணு வைக்கீங்களே டி, அவனுக்கு வயிறு சரியில்லாம போயிட போகுது, இப்படி எல்லாம் கண்ணு வைக்காதீங்க.
கொக்கரகோ.
மருமோளே, என் தம்பியை பாத்தியா? என்ன அழகா கோழிக்கறி திங்க பாத்தியா? இடையில இடையில கொக்கரக்கோ கோன்னு சவுண்ட் வேற விடுதால, பார்க்க நல்லா அழகா இருக்குல்ல. இதே மாதிரி அவனுக்கு தினம் கோழிக்கறி வச்சு கொடுத்துருன்னு. அவன் இங்க இருக்கிற வரைக்கும் தினம் அவனுக்கு கோழிக்கறி மட்டும்தான், வேற எதையும் வச்சிடாதம்மா. அவன் கோவம் வந்துரும், அவனுக்கு பழியா கோவம் வரும். அப்புறம் கொக்கரக்கோ கொக்கரக்கோ கோன்னு வீடு பூரா கத்திக்கிட்டே அலைவான். சரியா? நீ நல்லா அவனுக்கு தினம் கோழிக்கறியா வச்சு கொடுத்துரு.
எத்த என்ன விளையாடுதீங்களா? தினம் எப்படி கோழிக்கறி வச்சு கொடுக்க முடியும்? இன்னைக்கே பக்கத்து வீட்டுல போய் கோழி ஆட்டையை போட்டு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அந்த பொம்பளை வேற வாசல்லே உட்காந்துக்கிட்டு போக மாட்டேக்கா. அவளுக்கு தெரியாம போய் கோழியை பிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டு.
என்னட்டி ஒத்த ரோசா இப்படி சொல்லிட்ட? என் தம்பி என்ன ஒரு ஒரு வாரம் இருப்பானா? அவனுக்கு ஒரு 7 கோழி கொடுத்தா உனக்கு என்ன குறைஞ்சா போயிருது? பக்கத்து வீட்டுக்காரி தான் ஏகப்பட்ட கோழி வச்சிருக்கால, ஒரு 7 கோழியை களவாண்டா அவளுக்கு ஒன்றும் தெரியாது. சரியா? தினம் ஒரு கோழியை புடி, கோழி அப்படியே முட்டை போட்டு வச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அதையும் சேர்த்து தூக்கிட்டு வந்துரு. நாட்டுக்கோழி முட்டைன்னு என் தம்பி நல்லா பிரியமா திம்பான். சரியா? எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து தினம் அழகாக சோறு பொங்கி குழம்பு வச்சு இதே மாதிரியே வகை வகையா செஞ்சு என் தம்பிக்கு கொடுத்துரு. என்னட்டி?
எல்லாம் என் தலையெழுத்து. எங்க அம்மா அப்பாவுக்கு கூட நான் இப்படி எல்லாம் செஞ்சதில்லை. கண்ட ஆளுகளுக்கும் நான் செய்ய வேண்டியிருக்கு. ஆண்டி, இவர் கோழிக்கறி மட்டும்தான் திம்பாரா? இந்த ஆடு, மீன், வாத்து, வான்கோழி இதெல்லாம் திங்க மாட்டாரா?
கொக்கரக்கோ கோ கொக்கரக்கோ கோ.
ஆமாட்டி சிம்ரன், என் தம்பிக்கு வேற எதுவும் பிடிக்காது, நாட்டுக்கோழி மட்டும்தான் பிடிக்கும் பார்த்துக்கோ. இந்த பிராய்லர் கோழிலாம் திங்க மாட்டான். அதுக்கு தான் நாட்டுக்கோழியை பக்கத்து வீட்டுல போய் களவாண்டு வந்தாது செஞ்சு கொடுன்னு சொல்லுதேன்.
ஐ ஜாலி. அப்பனா இவர் போற வரைக்கும் தினம் நம்மளுக்கும் கோழிக்கறி தானே?
உங்களுக்கு என்னத்துக்கிட்டி கோழிக்கறி? நீங்க வீட்டுல என்ன வேலை செஞ்சு கிளிக்கீங்க? உங்களுக்கு கோழிக்கறிலாம் தர முடியாது, அது அவனுக்கே காணாது. ஒரு கோழி பிடிச்சிட்டு வந்தா என் தம்பிக்கு எப்படி காணும்? ஒரு 3 கோழினாவது கொஞ்சம் வயிறு நிறையும், ஒரு கோழியில அவனுக்கு காணாது பார்த்துக்கோங்க. உங்களுக்குலாம் கொடுக்க முடியாது. நீங்க வேணா ரசம் வச்சு பருப்பு கடைஞ்சு தின்னுங்க.
என்னது, தினம் ரசமும் பருப்பு வச்சு திங்கணுமா?
பருப்பு வேண்டான்னு வச்சுக்கோயேன், ரசம் வச்சு ஊறுகாய் வச்சு தின்னுங்கட்டி நல்லா இருக்கும்.
சிம்ரன் செல்லம், சாப்பிட்டியாமா?
இல்ல சூர்யா, இன்னும் சாப்பிடல. இப்பதான் சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இனிமேதான் சாப்பிடணும் கோழிக்கறி.
என்ன சிம்ரன் இது, இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருக்க? வயிறு என்னத்துக்கு ஆகும்? ஒழுங்கா நேர நேரத்துக்கு கரெக்டா சாப்பிட்றணும்னு.
ஆ சரி ஆரஞ்சு மண்டையா, ஒழுங்கா சாப்பிடுதானே? நீயும் ஒழுங்கா சாப்பிடு.
சிம்ரன், என் உலகமே நீதான். நீ மட்டும் ஒழுங்கா சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியமா இருந்தா போதும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்.
எடுபட்ட பைய, பெத்த தாய் ஜெயில கிடக்காளே, அவ தின்னாலோ திங்கலையோ தூங்குனாலோ தூங்கலையோ எப்படி போய் அவளை கூட்டிட்டு வர? சாமீன் எடுக்கணுமே, அந்த கவலையெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. அந்த குதிரவால்காரி சோறு திங்கலன்னு இவன் போன்ல வளைஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆரஞ்சு மண்டையா, உங்க அம்மாவை போய் ஜெயில பார்க்க போனியா?
எங்க அம்மாவையா கேட்க? அவங்க ஜெயிலே கிடக்கட்டும், அவங்க ஒன்றும் வர வேண்டாம், அவங்க அங்கேயே இருக்கட்டும். இங்கே வந்தாங்கன்னா நம்மளை பேசவும் விட மாட்டாங்க, ஒன்றும் செய்ய விட மாட்டாங்க. பின்னாலேயே சுற்றிக்கிட்டு அலைவாங்க, எங்கே போற என்ன செய்தேன்னு. சாப்பாடு போடுதேங்கிற பேரில் எப்போ பார்த்தாலும் ஒரே மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு இதைத்தான் மாற்றி மாற்றி தந்துக்கிட்டே இருப்பாங்க. மனுஷன் திங்க முடியுமா? ஒரு நாளைக்கு திங்கலாம், தினம் அதையே கொடுத்தா எப்படி திங்க முடியும்? இந்த லட்சணத்தில் என்னைய அடி அடின்னு போட்டு வேற அடிக்க வேற செய்கிறாங்க. ஒரு வயசுக்கு வந்த பையனை இப்படி அடிக்கலாமா? எல்லாரும் பார்த்து சிரிக்காங்க. பக்கத்து வீட்டாட்கள்லாம் என்ன இன்னைக்கு அடி வாங்கினியாக்கும் அப்படின்னு என்னை பார்த்து சிரிக்காங்க. எனக்கு அவமானமாக இருக்கு, என்ன செய்ய, இப்படியே இருக்கு. அதனால அவங்க அங்கேயே கிடக்கட்டும்.
ஏம்மா, யார் அது பின்னால இருந்து பிசாசு மாதிரி அடிக்கிறது?
பெத்த தாயை பார்த்து பிசாசுங்காம் பாரு, விளங்காத பைய.
என்னது, அம்மா குரல் கேக்கு? அம்மா ஜெயில இருக்காங்க, வர வாய்ப்பு இல்லையே. அம்மா வந்திருக்க மாட்டாங்க. எதுவும் பேய் பிசாசு எதுவும் அம்மா உருவத்துல வந்திருக்குமோ? யாத்தே, இது நிச்சயமா பேய் வேலைதான். பேய் மிதிக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன அடி அடிக்கி பேய். ஆ, என் கை கை கை, என் பேய, என் கையை விடு, வலிக்கு பேயே, கையை வலிக்கி, கையிலே மிதிக்காத, காலெடு.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா பெத்த தாயை பார்த்து பேயும்ப.
தாயா? அப்ப பேய் இல்லையா?
ஆமல தொடப்பக்கட்ட எந்திரி.
எம்மா நீயா? நீ ஜெயில தானே கிடந்த, நீ எப்படி வந்த? உன்னை யாரு ஜாமீன்ல எடுத்தா?
ஏமல சொல்ல மாட்டேன்? கேப்பார் பேச்சு கேட்டுக்கிட்டு பெத்த தாயை கொண்டு ஜெயில போட்டுட்டு இருக்கன செத்தனான்னு கூட பார்க்க வரல, சாமீன் எடுக்க வரல. நீ பாட்டுக்கு அவ கூட உட்காந்து போன்ல கடலை வறுத்துக்கிட்டு இருக்கியோ? நீ கூப்பிட வரலன்னு எனக்கு வர தெரியாதுன்னு நினைச்சியோ?
எம்மா கடலை வறுக்கலம்மா, அவ சோறு சாப்பிட்டாளான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
விளக்கமாறு பிஞ்சிரும் பத்துக்கோ, கூட கூட பேசிக்கிட்டு இருந்தீனா. அவ தின்னா என்ன செத்தா என்னல, உனக்கு என்ன கவலை? ஆ, பெத்த தாய் இங்க சாப்பிடாம கிடந்துட்டு வந்திருக்கே, அடுத்தவ சாப்பிட்டாலா இல்லையோன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கியோ? ஒழுங்கா போய் கறி குழம்பு வச்சு சோத்த பொங்கி கொண்டு வா.
எம்மா எனக்கு எப்படி சோறு பொங்க தெரியும்?
கல்யாணத்துக்கு பிறகு வந்து குதிரவால் கறிக்கு சோறு பொங்கி கொடுக்கலான்னு ஐடியா வச்சிருப்பல்ல, இப்ப பெத்த தாய்க்கு முதல்ல பொங்கி கொண்டு வா.
ஏம்மா சோறு கிடக்கட்டும், கழுத்துல ஒரு செயின் போட்டிருந்தல்ல, அந்த செயின் எங்க? ஒருவேளை அந்த செயினை கழட்டி கொடுத்துட்டு தான் சாமின்னு போட்டு வந்திருக்கியோ?
செயினை கலத்தி கொடுத்து சாமீன்ல வரணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லல. அந்த பிச்சைக்காரன் ஒருத்தன் அலைவான் என் பின்னால மஞ்ச காட்டு மைனா மஞ்ச காட்டு மைனான்னு சொல்லிக்கிட்டு அவன் வந்து சாமீன்ல எடுத்தான். அவன் கூட இந்த ஊர்ல நல்லவனா இருக்கான், நீ தான் கேடு கட்டவனா இருக்க. அவன் தான் வந்து என்னை சாமீன்ல எடுத்தான். வந்துகிட்டு இருக்கும்போது உன்னை மாதிரி விளங்காத பயலுக 2-3 பேர் இந்த ஊர்ல கிடக்கானுங்கல்ல, குடிகார பயலுக, அவனுங்க வந்து கழுத்துல இருந்து செயினை புடுங்கிட்டு ஓடிட்டானுங்க. இப்ப போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இல்லைன்னா தலைவர் வீட்டுல போய் சொல்லிட்டு வரணும்.
ஏம்மா செயினை புடுங்கிட்டு போயிட்டாங்களா? யாரும்மா, உனக்கு ஆளு தெரியுமா?
ஏமல தெரியாது, அதான் ரெண்டு விளங்காத பயலுக கிடக்கானுங்களே, அந்த ராதா புருஷனும் இளிச்சவா புருஷனும், அந்த ரெண்டு குடிகார பயலுகளும் தான் சேர்ந்து என் சங்கிலியை புடுங்கிட்டு ஓடனானுங்க. குடிக்க துட்டு இல்லையா, அதனால செயினை வித்து குடிக்க போறானுங்களாம். அவனுகிட்ட போய் சண்டை போட்டு ஒழுங்கு மரியாதை இப்ப செயினை கொண்டுட்டு வார, இல்லைன்னா தலைவர் வீட்டுல போய் சொல்லி பஞ்சாயத்தை கூட்டி அவனுங்களை கொண்டு நிக்க வச்சு என் செயினை கொண்டு வார. எப்படியாட்டு இப்ப நீ போய் என் செயினை கொண்டுட்டு வந்திருக்கணும்.
ஏம்மா நான் போய் எப்படிம்மா கொண்டு வர முடியும்? வர வர நீ ரொம்ப கோவப்படுறம்மா.
உன்னையெல்லாம் இன்னும் உயிரோட வச்சிருக்க பாத்தியா, நீ இப்படித்தான் பேசுவ. ஒழுங்கா எந்திரிச்சு போறியா இல்லையா?
போறேன் போறேன், கோவப்படாத.
வீட்டுல ஒரு நாள் தான் நான் இல்ல, அதுக்குள்ள இந்த பையன் என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கான் வீட்டை. இவனெல்லாம் அப்பப்ப தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் திருந்துவான்.
என்ன தலைவர் என்னாச்சு? உங்க மகளுக்கு கல்யாணம் எப்போ? நிச்சயதார்த்தத்தோட கிடக்கு. ஆமாப்பா, அது அப்படியே கிடக்கு. கல்யாணத்துக்கு தேதி குறிக்கணும் பார்த்துக்கோ. சம்மந்தி வீட்டுக்காரர் அன்னைக்கு வந்தாரு, சரியா பேச முடியல. அடுத்த வாரம் போய் அவர்கிட்ட பேசிட்டு வரணும். ஆ சரி அண்ணாச்சி, சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு விடுங்க. நாங்களும் கல்யாண சாப்பாடு சாப்பிட வேண்டாமா? ஆமாப்பா, கல்யாண சாப்பாடு ஒரு வாரத்துக்கு போடுவேன் சரியா? ஒரு வாரத்துக்கு யாரும் வீட்டில் எதுவுமே செய்ய வேண்டாம், எல்லாம் நம்ம வீட்டில் தான் சாப்பாடு, எல்லாரும் வந்துடணும் சரியா? அப்படியா அண்ணாச்சி, ரொம்ப சந்தோஷம். கல்யாண வேலை எல்லாத்தையும் நாங்களே செய்தோன்னே, எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டு கல்யாணமாச்சே, எல்லாம் நாங்களே செஞ்சிருவோம். ஒரு வாரத்துக்கு அங்கேயே தான் கிடப்போம்.
ஆ சரிப்பா, சீக்கிரம் கல்யாண வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். எப்பா டீ கடைக்காரா, டீ சொல்லி அரை மணி நேரம் ஆச்சுப்பா, இன்னமா டீ போட்டுக்கிட்டு இருக்க? மாமா ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு அம்மா சொல்லிச்சு, எப்போ வந்தீங்க? மாமாவா? யாருப்பா? அண்ணாச்சி, இவர் தான் என் தாய் மாமா, பேரு கோழி முருகன். என்னப்பா கோழி முருகன் ஒரு பேரா?
கொக்கரக்கோ கோ.
ஆ புரிஞ்சிட்டுப்பா, எதுக்கு இந்த பேர் வச்சிருக்கீங்கன்னு.
கொக்கரக்கோ கோ.
அண்ணாச்சி உட்காருங்க, டீ குடிக்கீங்களா?
ஆ சரி உட்காருதேன், டீ சொல்லுங்க.
எப்பா டீ கடைக்காரா, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. இந்த அண்ணாச்சி வந்து ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நீ இன்னும் டீ போட்ட பாடு இல்லை, இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள டீ போட்டு தந்துருவியா? நாங்கள் குடிச்சிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்ப்பா. ஆ சரி அண்ணாச்சி, இந்த ஒரு மணி நேரத்தில் எப்படியாவது டீ தந்துடுறேன். மாமா சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் தம்பி. இந்த உங்க அம்மா நல்ல கோழி கறி வச்சு புரோட்டா செஞ்சு கொடுத்தா. மத்தியானம் சூப்பு வைக்க மறந்துட்டாளா, அது வேற எனக்கு கோவம் வந்துட்டு பாத்துக்கோ. அதனால இப்ப சூப்பு வச்சு கொடுத்துட்டா. நல்ல கோழி சூப்பு, கோழி கறி, புரோட்டா எல்லாம் தின்னுட்டு தான் வந்தேன்.
கோழிக்கறியும் புரோட்டாவுமா சூப்பராக இருக்குமே. கேட்ட உடனே நாக்கில் எச்சி ஊற ஆரம்பிச்சுட்டு சீக்கிரம் வீட்டில் போய் சாப்பிடணும்.
வீட்டுல போய் சாப்பிட போறியா? வீட்டுக்கு போனா புரோட்டா இருக்காதே.
என்னது, வீட்டுக்கு போனால் புரோட்டா இருக்காதா?
ஆமா தம்பி, அதை நான் தான் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேனே.
அப்போ எங்களுக்கு புரோட்டா கிடையாதா?
உங்களுக்கு மத்தியானம் வச்ச ரசமும் ஊறுகாயும் மிச்சம் இருக்கு, அதையே சாப்பிட்டுக்கிடணும்னு எங்க அக்கா சொன்னுச்சு.
நல்ல கொரட்டைய பாரு, கும்பகர்ண மாதிரி தூங்கிட்டு கிடக்காரு. நல்ல வகை வகையா கோழிக்கறி வச்சு தாராளுகளே, பாவம் இவளுக்கு தின்னாளுகளோ இல்லையோ, நம்ம கொஞ்சோண்டு குழம்பு மிச்சம் வைக்கமேன்னு நினைக்காரா? என்ன தீனி திங்காரு? கொஞ்சோண்டு குழம்பு சட்டியில குழம்பு மிச்சம் கிடக்கு, சரி அதை தொட்டாவது இன்னைக்கு ராத்திரி சாப்பிட்றலான்னு பார்த்தா அதுலயும் கொஞ்சம் சோறு தள்ளி போட்டு கிண்டி கிளறி வலிச்சு தின்னுட்டாரு இந்த ஆளு. நல்லா தின்னுட்டு வந்து சொகுசா தூங்கிட்டு கிடக்காரு. நாம மட்டும் ரசத்தையும் ஊறுகாயும் வச்சு திங்கணும். அந்த கிழவி சரியான கிழவியா இருக்கு. அத்தை கிழவி வெறும் ரசத்தையும் ஊறுகாயும் வச்சு நம்மளுக்கு கொடுத்துட்டு தம்பிக்கு மட்டும் நல்ல நாட்டுக்கோழி கேக்கு, நாட்டுக்கோழி, அதுவும் பக்கத்து வீட்டு நாட்டுக்கோழியை களவாண்டு வந்து கோழி குழம்பு வச்சு கொடுக்கணுமா?
ஏம்மா யாருது? யார் என்னை அடிச்சது? கொக்கரக்கோ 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 கொக்கர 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 கொக்கரக்கோ.
யோசித்தப்பா, என்ன காலங்காத்தால தூக்க வேண்டி கிடக்கு, எந்திரிங்க.
மாலாமா மாலாமா, நான் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது யாரோ வந்து என்னை டமால்னு அடிச்சிட்டாங்க.
நம்ம தான் அடிச்சோன்னு இந்த ஆளுக்கு தெரியாது போல. சரி அப்படியே சமாளிப்போம். அப்படியே சித்தப்பா, உங்களை போய் அடிச்சிட்டாங்களாக்கும்? இவ்வளவு ஒரு அழகான மூஞ்ச பார்த்து அடிக்கிறதுக்கு யாருக்கு தைரியம் வந்துச்சு? யார் அடிச்ச சித்தப்பா?
ஏம்மா எனக்கு என்ன படதிலேயே கண்ணு இருக்கு? தூங்கிக்கிட்டு இருக்கும்போது யார் அடிச்சான்னு எப்படி தெரியும்? பார்த்தா நீ தான் நிக்க.
நான் இப்போ தானே வந்தேன்.
ஏம்மா என்னம்மா வேணும்? கொக்கரக்கோ கோ.
சித்தப்பா, காலையில பைப்ல தண்ணி வரும், கொஞ்சம் எனக்கு வீட்டுல வேலை இருக்கு, நீங்க போய் இந்த பைப்ல தண்ணி மட்டும் பிடிச்சிட்டு வந்துருவீங்களா?
நான் போய் தண்ணி பிடிக்கணுமா? கொக்கரக்கோ கோ.
கோழி எல்லாம் ஒன்றும் பிடிக்க வேண்டாம் சித்தப்பா, தண்ணி மட்டும் பிடிச்சா போதும். இந்த குடத்தை கொண்டுட்டு போய் தண்ணி பிடிச்சிட்டு வாங்க.
ஏம்மா என்னம்மா காலங்காத்தால எழுப்பி தண்ணி பிடிச்சிட்டு வான்னு சொல்லுதே.
ஓஹோ, காலங்காத்தால பிடிக்க மாட்டீரோ? அப்ப ராத்திரி தூங்கும் போது நைட்டு 12 மணிக்கு எழுப்பி தண்ணி பிடிச்சிட்டு வர சொல்லட்டா?
ஏம்மா நீ செய்யறது உனக்கே நியாயமா இருக்காம்மா? வீட்டுக்கு வந்து விருந்தாளி எப்படியம்மா வேலை வாங்குவாங்க? தண்ணி பிடிச்சிட்டு வர சொல்லுதே.
வீட்டுக்கு வந்து விருந்தாளியா? வீட்டுக்கு வந்து விருந்தாளி கோழிக்கறி மட்டும்தான் திம்பாரு. அதுவும் நாட்டுக்கோழி மட்டும்தான் திம்பாரு. இவருக்கு 7 நாளைக்கு விருந்து வச்சு கொடுக்கணும். ஆனா தண்ணி மட்டும் நான் போய் பிடிக்கணுமோ? ஒழுங்கா நீங்களே போய் தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கொடுங்க. அக்காலும் தம்பியும் சேர்ந்து பிடிச்சிட்டு வந்து கொடுங்க, நான் சோறு பொங்கி தாரேன்.
ஏம்மா இரு, உன்னை போய் எங்க அக்காட்ட சொல்லி கொடுக்கேன்.
உங்க அக்காட்ட ஒரு குடத்தை கொடுத்து முதல்லயே அனுப்பி விட்டுட்டேன். என்ன எந்திரிச்சு ஓட பாக்கீரு?
ஏம்மா காலையில எந்திரிச்சோன்னு கொஞ்சம் காப்பி குடிப்போம்மா, காப்பியாவது தாயே.
தண்ணியே இல்ல வீட்டுல, காப்பி வேணுமா? காப்பி வேணும்னா பாலை காய்ச்சணும்ல. பாலை காய்ச்சணும்னா அதுல கொஞ்சம் தண்ணி ஊத்தணும்ல. வீட்டுல தண்ணியே இல்ல. நீங்க போய் தண்ணி கொண்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு காப்பி, சோறு, கோழிக்கறி, இட்லி, தோசை எல்லாம் கிடைக்கும். போயிட்டு வாங்க. என்ன சும்மா போறீங்க? இந்த குடத்தை வாங்கிட்டு போங்க.
ஏம்மா பாத்ரூமுக்காவது போயிட்டு பிறகு தண்ணி பிடிக்க போட்டா?
பாத்ரூமுக்கு போனா கூட ஊத்த தண்ணி வேணும்ல, போய் பிடிச்சிட்டு வாங்க. பார்த்து போங்க சித்தப்பா, அங்க வழியில என்ன கொட்டி கிடக்கு, வலிக்கு விழுந்துறாதீங்க.
யாத்தே, யாரோ எனக்கு பில்லி சூனியம் வச்சுட்டாங்க. கொக்கர கோகோ.
சோலி முடிஞ்சது.